வணக்கம். கதிர் செய்திகள்.
சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீட்டிற்கு எதிர்ப்பு. வணிகர் சங்க ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம். பொய் வழக்குகளை கண்டித்து யாதவர் எழுச்சி இயக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். nellai மாவட்டத்தில் தமுமுக தனித்து செயல்பட முடிவு. மாவட்ட தலைவர் அறிவிப்பு. nellai அரிமா சங்கத்தின் சார்பில் ஆளுநர் வருகை தினம். ரூபாய் 5000 மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள். பரபரப்பாக நடைபெற்று வரும் +2 தேர்வுகள். மாற்றுத் திறனாளிகளுக்கு தேர்வு நேரம் அதிகரிப்பு. nellai மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவிப்பு. சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீட்டிற்கு எதிர்ப்பு. வணிகர் சங்க ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம். Tirunelveli யில் மாவட்ட வர்த்தக கழக அனைத்து வணிகர் சங்கங்களின் சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. nellai டவுன் நாடார் உறவின் முறை திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட வர்த்தக கழக தலைவர் கே. முருகேசன் தலைமை வகித்தார். nellai வியாபாரிகள் சங்க தலைவர் MR Murugesan வரவேற்புரை ஆற்றினார். வணிகர் சங்கத்தின் மாநில தலைவர் AM Vikramaraja, மாநில பொதுச் செயலாளர் மோகன், மாநில பொருளாளர் கோவிந்தராஜுலு, கூடுதல் செயலாளர் ஜோசப், செய்தி தொடர்பாளர் பாண்டியராஜன், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட தலைவர் காமராஜ், வடக்கு மாவட்ட தலைவர் பன்னீர்செல்வம், செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் மாவட்ட தலைவர் க. முருகேசன் தலைமையில் தொடர்ந்து செயல்படுவது என்றும், சில்லறை வணிகத்தில் அந்நிய நாட்டின் முதலீட்டை தடுக்க வேண்டும் என்றும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த தீர்மானங்களை நெல்லையப்பர் கோயில் தெற்கு மாடவீதி வணிகர் சங்க தலைவர் விநாயகம் வாசித்தார். நுகர்வோர் கூட்டமைப்பின் தலைவர் வெங்கடாச்சலம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். மாவட்ட வர்த்தக கழகத்தின் துணைத் தலைவர் பன்னீர்செல்வம் நன்றியுரையாற்றினார். பொய் வழக்குகளை கண்டித்து யாதவர் எழுச்சி இயக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். பொய் வழக்கு போடுவதை கண்டித்து யாதவர் எழுச்சி இயக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாளை ஜவஹர் திடலில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அருண் பிரவீன், செந்தில்குமார் ஆகியோர் தலைமை வகித்தனர். யாதவர் எழுச்சி இயக்கத்தின் தலைவர் மனிஷா எம். ஆறுமுகநயினார் யாதவ் மீது போடப்பட்டுள்ள பொய் வழக்கினை கண்டித்தும், சிறையில் அடைக்கப்பட்டுள்ள யாதவ இளைஞர்களை விடுதலை செய்ய கோரியும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாரத முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் பாரத ராஜா யாதவ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
மாவீரன் அழகுமுத்து கோனாருக்கு சென்னையில் சிலையும் அழகுமுத்து கோனார் பெயரில் போக்குவரத்து கழகம் அமைத்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்களையும் அதிமுகவை இதுவரை ஆதரித்து வந்தோம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் யாதவ குல போராளியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் மனிஷா நயினார் யாதவ் அவர்களை கைது செய்திருப்பதன் மூலம் எங்களுடைய எதிர்ப்பினை தமிழக அரசு தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். யாதவ குல போராளியாக அமைதியாக அப்பாவியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் யாதவ குல போராளி மனிஷா நயினார் யாதவ் அவர்களை உடனடியாக எந்தவித நிபந்தனையுமின்றி தமிழக அரசு விடுதலை செய்ய வேண்டும், காவல்துறை விடுதலை செய்ய வேண்டும். அப்படி செய்யாத பட்சத்தில் தமிழகம் முழுவதும் எங்களது பாரத முன்னேற்ற கழகமும் யாதவ சொந்தங்களும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி தமிழக அரசுக்கு எச்சரிக்கை விடுப்போம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வோம் என்பதை பாரத முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
nellai மாவட்டத்தில் தமுமுக தனித்து செயல்பட முடிவு, மாவட்ட தலைவர் அறிவிப்பு. nellai மாவட்டத்தில் தமுமுக தனித்து செயல்படப் போவதாக அக்கட்சியின் nellai மாவட்ட தலைவர் பாளை ஃபாரூக் தெரிவித்துள்ளார். nellai யில் நடைபெற்ற பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தமுமுக மாவட்ட தலைவர் பாளை ஃபாரூக், மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் KS Rasool Maideen ஆகியோர் பத்திரிகையாளர்களிடம் இந்த தகவலை அறிக்கையாக வெளியிட்டுள்ளனர். தமுமுக மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியில் உள்கட்சி ஜனநாயகம் இல்லை என்றும் மாநில தலைவர் JS Ribai, மாநில செயலாளர் PS Hameed ஆகியோர் தனிச்சையாக செயல்படுகின்றனர் என்றும், எனவே nellai மாவட்ட தமுமுக மாநில தலைமைக்கு கட்டுப்படாமல் தனித்து சுதந்திரமாக செயல்படப் போவதாகவும் தெரிவித்துள்ளனர். பேட்டியின் போது பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி மிகவும் பலவீனமான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதே போல தொடர்ந்து நடத்தப்படுகின்ற நிர்வாக குளறுபடிகள் இதை சீர் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு கடந்த ஒரு வருட காலமாக மாநில பொதுக்குழுவை கூட்டுவதற்காக இவருடைய ஏதோச்சித்தமான நடவடிக்கையினால் பாதிக்கப்பட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட நிர்வாகிகளையும் ஒருங்கிணைத்து மாநில பொதுக்குழுவை சந்தித்து மாநில தலைமை நிர்வாகத்தை மாற்றி அமைப்பதென முடிவு செய்து அதற்குண்டான பணிகளிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். எனவே 3 ஆண்டுக்கு ஒரு முறை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திலே கிளைக்கழகம் தொட்டு மாநில நிர்வாகம் வரைக்கும் தேர்தல் நடத்தப்படும். தேர்தல் அடிப்படையில் தான் நிர்வாகிகள் தேர்வு செய்யப்படுவார்கள். அப்படி பொதுக்குழு கூட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது உடனடியாக பொதுக்குழு அறிவித்துவிட்டு கடந்த 10வது மாதம், கடந்த மாதத்திலே 10வது மாதத்திலே பொதுக்குழு அறிவித்துவிட்டு திடீரென்று இந்த நடவடிக்கைகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் ஈடுபடுகிறார்கள் என்ற தகவல் தெரிந்தவுடன் பொதுக்குழுவை திடீரென்று தடுத்து நிறுத்தி விட்டார்கள்.
nellai அரிமா சங்கத்தின் சார்பில் ஆளுநர் வருகை தினம், ரூபாய் 5000 மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள்.
Tirunelveli காஸ்மாஸ் மற்றும் Tirunelveli மெட்ரோ அரிமோ சங்கங்களின் சார்பில் ஆளுநர் வருகை தினம் சிறப்பாக நடைபெற்றது. nellai ஆரியாசில் நடைபெற்ற இந்த விழாவில் மாவட்ட ஆளுநர் உபால்ராஜ் மெக்கனா, உதவி ஆளுநர் சிவகாமி ஆறுமுகம், மண்டல தலைவர் மனோகரன், வட்டார தலைவர் ஜோசப் செல்வராஜ், செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த விழாவில் பொதுமக்களுக்கு 50,000 ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் தலைவர் KA Raj, செயலாளர் தியாகராஜன், பொருளாளர் பாலச்சந்திரன், பட்டய தலைவர் ரமேஷ் சந்திரன், மாரியப்பன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பரபரப்பாக நடைபெற்று வரும் +2 தேர்வுகள், மாற்றுத் திறனாளிகளுக்கு தேர்வு நேரம் அதிகரிப்பு, nellai மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவிப்பு. பரபரப்பாக நடைபெற்று வரும் +2 தேர்வுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேர்வு நேரம் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக nellai மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு இந்த வருடம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை மார்ச் மாதத்திலேயே நடத்திவிட கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்து இருந்தது. அதன்படி மார்ச் 3ஆம் தேதி முதல் துவங்கி தொடர்ந்து நடைபெற்று வரும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் nellai மாவட்டத்தில் 14,795 மாணவர்களும் 20,642 மாணவிகளும் தேர்வு எழுதி வருகின்றனர். 35,437 மாணவர்கள் தேர்வு எழுத வசதியாக nellai மாவட்டத்தில் 101 தேர்வு மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. மேலும் +2 தேர்வு எழுதும் 1061 தனி தேர்வர்களுக்காக 6 தேர்வு மையமும் தனியாக செயல்பட்டு வருகின்றது. இந்த தேர்வு மையங்களை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கல்வித்துறை அதிகாரிகள் மேற்பார்வையிட்டனர். அப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த பொதுத் தேர்வில் 47 மாற்றுத்திறனாளிகள் தேர்வு எழுதுவதாகவும் அவர்களுக்கு கூடுதலாக 1 மணி நேர கால அவகாசம் மற்றும் சொல்வதை எழுதுபவர் போன்ற வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் மாணவர்களை கண்காணிக்க 193 பறக்கும் படைகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
இந்த பொதுத் தேர்வுகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. எல்லா மையங்களிலும் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். தேர்வு கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. பேருந்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. காவல் பாதுகாப்பு பணிக்கும் காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். 101 பள்ளிகளிலே கிட்டத்தட்ட 272 மையங்களிலே இந்த தேர்வு நடைபெறுகின்றது.
இந்த தேர்வை எந்த விதமான முறைகேடுகளும் நடைபெறா வண்ணம் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன.
உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும் உங்கள் விளம்பரங்கள் உலகெங்கும் சென்றடையவும் கதிர் டிவியை காணுங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.